அன்பான உறவுகளில் பிரிவு என்பது தூரத்தை மட்டும்தானா உருவாக்கும்? சில சமயங்களில் அது அருகாமையையும் ஆழமான புரிதலையும் கொண்டு வருவதுண்டா? ஆம் என்றால் இந்த தெய்வீக கதை உங்களுக்கானது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் சந்திக்காத நாட்கள் அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு புதிய ஆழமான பிணைப்பை எப்படி உருவாக்கின என்பதை அறிவீர்களா? வாருங்கள், பிரிவிலும் மலர்ந்த புரிதலின் அழகை இந்த கதை மூலம் கண்டறிவோம். ஒரு காலத்தில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான பார்வதி தேவி கடுந்தவம் இயற்றுவதற்காக தன் பிராண நாயகனான சிவபெருமானை விட்டு வெகு தூரம் விலகிச் சென்றிருந்தாள். உலக நன்மைக்காகவும் தனது தவத்தை நிறைவு செய்வதற்காகவும் அவள் மேற்கொண்ட அந்த பிரிவு சிவபெருமானின் இருப்புக்கு ஒருவித மௌனத்தை கொடுத்தது. அந்த நாட்களில் சிவன் கைலாயத்தில் மிகவும் அமைதியாக இருந்தார். வெளிப்படையாக எந்த உணர்வையும் காட்டவில்லை. ஆனால் அவருடைய ஆழ்மனதில் பார்வதியைப் பற்றிய நினைவுகளால் நிறைந்து வழிந்தன. அவளுடைய புன்னகை, அவளுடைய கொஞ்சும் பேச்சு, அவளுடைய அருகாமை இவை அனைத்தும் அவர் நினைவில் நிழலாடின. நாட்கள் நகர்ந்தன, இரவுகள் கடந்தன. ஒரு நள்ளிரவில் கைலாயம் முழுவதும் ஆழ்ந்த அமைதியில் மூழ்கியிருக்க சிவன் தனது பிரியமான நந்திதேவன் முன் அமர்ந்தார். அவர் மெதுவாக தனது தாளத்தை மீட்ட பார்வதியுடன் தான் பகிர்ந்த அந்த இனிமையான தருணங்களை நினைத்து ஒரு மனமுருகும் பாடல் பாடினார். அவர் குரல் எனக்குள் இன்னும் ஒலிக்குது, அவளின் அருகாமை என் நெஞ்சில் நிலைத்திருக்கிறது. அந்த பாடல் பிரிவு துயரத்தையும் ஆழமான அன்பையும் வெளிப்படுத்தியது. அது வெறும் பாடல் அல்ல, அது சிவபெருமானின் இதயத்தில் பார்வதி மீது இருந்த அழிக்க முடியாத அன்பின் வெளிப்பாடு. அதே சமயத்தில் தனது தவத்தை முடித்துவிட்டு கைலாயத்தை நோக்கி திரும்பி வந்து கொண்டிருந்தாள் பார்வதி. அவளுடைய தபசு முடிந்து சிவனைக் காணும் ஆவலில் அவள் விரைந்து வந்து கொண்டிருந்தாள். வழியில் காற்றில் மிதந்து வந்த அந்த தெய்வீக பாடலை கேட்டாள். அது வேறு யாருடைய குரலாகவும் இருக்க முடியாது. அது தன்னுடைய பிராணநாதனின் குரல். நந்திதேவன் முன் சிவன் பாடிய அந்த பாடலையும் அதில் வெளிப்பட்ட அன்பையும் பிரிவின் ஏக்கத்தையும் நந்தி கூறிய கதையையும் அவள் கேட்டாள். அந்த வார்த்தைகளிலிருந்த ஆழமான அன்பு அவளுடைய கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. சிவனின் மௌனம் என்பது அன்பு இல்லாதது அல்ல, மாறாக வார்த்தைகளை தாண்டிய ஒரு ஆழமான பற்று என்பதை அவள் உணர்ந்தாள். அந்த தருணத்தில் பார்வதி ஒரு பேருண்மையை உணர்ந்தாள். சில நேரம் விலகி இருப்பது கூட ஆழமான புரிதலையும் நெருக்கத்தையும் வளர்க்கும். பிரிந்திருந்த அந்த நாட்களில் அவர்கள் ஒருவரையொருவர் எவ்வளவு நேசிக்கிறார்கள் என்பதை வார்த்தைகள் இல்லாமல் உணர்ந்திருந்தார்கள். அந்த பிரிவு காலம் அவர்களுடைய பந்தத்தை மேலும் வலுப்படுத்தியிருந்தது. அந்த நாள் முதல் அவர்கள் இருவரும் பேசாமலே ஒருவரையொருவர் மிக ஆழமாக புரிந்து கொள்ளத் தொடங்கினார்கள். வார்த்தைகள் வெறும் கருவிகள், ஆனால் உண்மையான அன்பு மௌனத்தால் கூட பரிமாறப்படும் என்பதை அவர்கள் உலகுக்கு உணர்த்தினார்கள். அவர்களுடைய உறவு புரிதல், அன்பு மற்றும் நிபந்தனையற்ற பற்றுக்கான ஒரு உன்னதமான உதாரணமாக மாறியது.
இந்த கதை அன்பு மற்றும் உறவுகளில் பிரிவின் வித்தியாசமான பங்களிப்பையும் மௌனத்தின் ஆழமான அர்த்தத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. இது ஒரு தெய்வீக கதை என்றாலும் மனித உறவுகளுக்கும் பொருந்தும் பல பாடங்களை கொண்டுள்ளது. பொதுவாக பிரிவு என்பது தூரத்தையும் ஏக்கத்தையும் மட்டுமே தரும் என்று நினைக்கிறோம். ஆனால் இந்த கதை சில சமயங்களில் பிரிவு என்பது ஒரு உறவின் உண்மையான ஆழத்தையும் ஒருவருக்கொருவர் எவ்வளவு முக்கியம் என்பதையும் உணர்த்தும் ஒரு கண்ணாடியாக அமையலாம் என்பதை காட்டுகிறது. பிரிந்திருக்கும் போதுதான் ஒருவரின் அருகாமையின் மகத்துவம் உணர்வப்படுகிறது. சிவனின் மௌனம் என்பது அன்பு இல்லாதது அல்ல, அது வார்த்தைகளை கடந்து நிற்கும் ஒரு ஆழமான அன்பின், தியானத்தின் மற்றும் நிதானத்தின் வெளிப்பாடு. பார்வதியின் பிரிவு காலத்தில் சிவனின் பாடல் மூலம் அவருடைய மௌனமான அன்பு வெளிப்பட்டது. உண்மையான அன்பு வார்த்தைகள் இல்லாமலும் மௌனத்தின் மூலமும் செயல்களின் மூலமும் பரிமாறப்படும். நந்தி மூலம் சிவன் பாடிய பாடலை கேட்ட பார்வதி சிவனின் உள்ளுக்குள் இருந்த அன்பையும் பிரிவின் துயரத்தையும் உணர்ந்தாள். இது ஒருவரையொருவர் வார்த்தைகள் இல்லாமல் உள் உணர்வுகளால் புரிந்து கொள்ளும் ஆழமான உறவை குறிக்கிறது. பிரிந்திருந்த காலம் சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையிலான பந்தத்தை மேலும் ஆழப்படுத்தியது. இது உறவுகள் சவால்கள் மற்றும் பிரிவுகளின் மூலம் எப்படி பரிணாமம் அடைகின்றன என்பதை காட்டுகிறது. அதன் பிறகு அவர்கள் பேசுவதற்கு வார்த்தைகள் தேவையில்லை, ஒருவரையொருவர் பார்த்தாலே புரிந்து கொள்ளும் அளவுக்கு அவர்கள் பந்தம் வலுவப்பட்டது. இந்த கதை அன்பின் உண்மையான சாரம் வார்த்தைகளில் அல்ல, ஆழமான புரிதலிலும் உணர்வு பூர்வமான இணைப்பிலும் தான் இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. சில சமயங்களில் ஒரு சிறிய பிரிவு அல்லது மௌனம் கூட உறவுகளை மேலும் வலுப்படுத்தி புதிய பரிமாணத்தை அளிக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.